டெய்லி இந்த மார்க்கெட்டில் தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், உங்களால் daily one percentage profit generate பண்ண முடியும். அதுவும் ஜாபுக்கு போகிறவங்களா இருந்தால் கூட after six thirty evening six thirty to ten thirty அந்த பீரியட் ஆஃப் டைமில் நீங்கள் மார்க்கெட்டில் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நீங்கள் இந்த ஒன் பர்சன்டேஜ் அப்படின்றத உங்களால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஸ்கேல்பிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ட்ராடேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கேல்பிங் அப்படின்றது ஒரு ஃபியூ மினிட்ஸில் ட்ரேடில் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறது, இன்ட்ராடே அப்படின்றது சேம் டே ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விதமாகவும் இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்ட்ராட்டஜியை உங்களுடைய மொபைலில் இருந்தே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் விண்டோஸில் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய பிசிலையோ லேப்டாப்லேயோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ஸ்பெஷல் இண்டிகேட்டரையும் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் அந்த இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணணும், அந்த இண்டிகேட்டரை ஃப்ரீயாக வேணும்னா என்ன பண்ணணும், ஸோ அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பிசி கம்ப்யூட்டர் இல்லாதவங்களும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மொபைலில் இருந்தே நீங்கள் இந்த சார்ட்டை அனலைஸ் பண்ணி இந்த மார்க்கெட்டோடைய டைரக்ஷனை ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பெய்டு கோர்ஸ் கண்டென்ட்ல கூட கிடைக்காத விஷயங்களை நம்மளுடைய சேனல்ல ஃப்ரீயா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் வியூவர்ஸுக்காக free copy trading, free robo trading, free indicators, forex guide in Tamil அப்படின்ற ஃப்ரீ பிடிஎஃப் புக்கையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோஸை எல்லாம் மிஸ் பண்ணாம பாருங்க. ஃப்ரீ டூல்ஸையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபோரெக்ஸ் மார்க்கெட் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரன்னிங்ல இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட். ஸோ இந்த மார்க்கெட் சாட்டர்டே சண்டே தவிர மற்ற week days Monday to Friday market ஃபுல்லாக ரன்னிங்லேயே இருக்கக்கூடியது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன்னிங்ல இருந்தால் கூட இந்த மார்க்கெட்டில் ஃபோர் செஷன்ஸாக பிரிக்கிறாங்க. Sydney, Tokyo, London, New York. So இந்த செஷன்ஸ் வந்து சிட்னி அப்படின்றது ஆஸ்திரேலியா, டோக்கியோன்றது ஜப்பான், லண்டன்றது யூகே, நியூயார்க்ன்றது அமெரிக்கா. ஸோ இந்த நாலு கண்ட்ரிஸை பேஸ் பண்ணி அவங்களுடைய மார்க்கெட் ஓப்பனிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி இந்த செஷன்ஸ் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்தியன் டைமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிட்னி செஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடியது morning one thirty one thirty A M Sydney session start ஆகுது. டோக்கியோ செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் டைமுக்கு five thirty A M early morning five thirty A M. So அதுக்கப்புறம் லண்டன் செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் ஒன்றரை மணிக்கு. ஸோ நம்ம இந்தியன் டைமுக்கு மதியம் ஒன்றரை மணிக்கு. நியூயார்க் செஷன் ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ இதில் முக்கியமான டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லண்டன் செஷனும் நியூயார்க் செஷனும் தான். ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய வால்யூம் இருக்கக்கூடிய மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா U K and U S. So London and New York. So இந்த டைம்ல தான் வந்து மார்க்கெட்ல மூவ்மெண்ட் வந்து பெருசா இருக்கும். கீழே அந்த கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டுடைய வால்யூமை காட்டுது. ஸோ இந்த லாஸ்ட்ல தான் வந்து இந்த வால்யூம் வந்து பீக்ல இருக்கு. அதாவது லண்டன் செஷனும் நியூயார்க் செஷனும் ஓவர்லேப் ஆகிற டைமிங். ஸோ இப்போ லண்டன் செஷன் வந்து ஸ்டார்டிங் ஆகிற டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டைமுக்கு மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்தரை மணிக்கு முடியுது. ஸோ இதே இது யூஎஸ் மார்க்கெட் வந்து ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சு ஸோ அடுத்த நாள் தான் முடியுது. ஸோ அடுத்த நாள் த்ரீ தேர்ட்டி வரைக்குமே வந்து நியூயார்க் செஷன் இருக்கு ஏர்லி மார்னிங். ஸோ நம்ம மார்க்கெட் மோஸ்ட் வாலட்டைலா இருக்கக்கூடியது இந்த ஓவர்லேப் ஆகிறது, அந்த லண்டன் செஷனும் நியூயார்க் செஷனும் ரெண்டும் ஓப்பன்ல இருக்கிற டைம், ரெண்டுமே ஓப்பன்ல இருக்கிற டைம்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைம்ல லண்டன் செஷனும் ஓப்பன் ஆயிருக்கும். லண்டன் செஷன் டென் தேர்ட்டிக்கு முடியுது. Six thirty to ten thirty அப்படின்றது நல்ல வால்யூம் மார்க்கெட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு டைமிங். இப்போ இந்த டைம்ல மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் பெருசா இருக்கும். அந்த டைம்ல நம்ம இந்த இன்ட்ராடே பண்றவங்க, ஸ்கேல்பிங் பண்றவங்க அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெஸ்டான டைம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, நம்ம இந்த செஷன்ஸை யூஸ் பண்ணி ஒரு செஷன்ஸ்ல இருந்து அடுத்த செஷன் போறப்ப மார்க்கெட் என்ன டைரக்ஷனுக்கு மாறும், ஸோ அதை எப்படி பண்றது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுக்க முடியும். ஸோ நம்ம இந்த மார்க்கெட் செஷன்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எடுத்து ஸ்கேல்பிங் எப்படி பண்றது, இன்ட்ராடே ட்ரேடிங் எப்படி பண்றது அப்படின்றத ரெண்டையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த செஷன்ஸை நம்மளுடைய ட்ரேடிங் சார்ட்ல மார்க் பண்ணி இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு இந்த செஷன்ஸ் வந்து இது வரைக்கும் இருக்கு, இதுக்கப்புறம் என்ன செஷன் ஆக போகுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுக்கு நம்மளுக்கு எம்டி ஃபோர்ல கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டர் இருக்கு. ஸோ உங்களுடைய சார்ட்ல இந்த மாதிரி செஷன்ஸை வந்து பிரித்து காட்டுறதுக்கு, பாக்ஸ் பாக்ஸாக காட்டுறதுக்கு எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய பாக்ஸ் வந்து டோக்கியோ செஷன், கிரீன் கலர்ல இருக்கக்கூடியது லண்டன் செஷன், ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது நியூயார்க் செஷன். ஸோ இந்த மாதிரி செஷன்ஸை வந்து பாக்ஸ் பாக்ஸாக பிரித்து மார்க் பண்ணி காட்டிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். என்கிட்ட வந்து பிசி இல்லை, லேப்டாப் இல்லை, நான் இந்த இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்கள் மொபைலில் இருந்து கூட நீங்கள் பண்ண முடியும். ஸோ ட்ரேடிங் வியூவில் இதுக்குன்னு இண்டிகேட்டர் இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய வெப் ப்ரௌசரில், மொபைலில் இருக்கக்கூடிய வெப் ப்ரௌசரில் இருந்தே நீங்கள் இந்த இண்டிகேட்டர், இந்த செஷன்ஸை வந்து பிரித்து காட்டக்கூடிய இண்டிகேட்டர் அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் ட்ரேடிங் வியூவில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த இண்டிகேட்டரும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் எம்டி ஃபோரில் தான் ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு அந்த சார்ட்லேயே அப்ளை பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இண்டிகேட்டர் வேணும் அப்படின்னா என்ன WhatsAppல கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இதை ஃப்ரீயாவே இந்த இண்டிகேட்டரை கொடுக்குறேன். ஓகே, நம்ம இப்போ சார்ட்ல அப்ளை பண்ணிட்டோம். இதை வச்சு எப்படி ட்ரேட் என்ட்ரி எடுக்கிறது? ஸோ இப்போ எல்லோ கலர்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து first Tokyo session. So Tokyo செஷனுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ட்ரி எடுக்க போறோம். ஸோ டோக்கியோ செஷன் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் மார்க்கெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டூ தேர்ட்டி வரைக்கும், நம்மளுடைய இந்தியன் டைம் டூ தேர்ட்டி வரைக்கும் டோக்கியோ செஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த டூல் வந்து பேபி பிப்ஸ்ல இருக்கு. Baby pips dot com slash tools slash forex market hours இந்த லிங்க் உள்ள வந்துட்டு நீங்க ஒவ்வொரு மார்க்கெட்டும் வந்து இந்தியன் டைம்ல வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுது, எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்றத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப டோக்கியோ செஷன்ஸ் வந்து நம்மளுக்கு டூ தேர்ட்டிக்கு க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மார்க்கெட்டுக்குள்ள ட்ரேட் பண்ண போறோம். ஸோ மார்னிங் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் மட்டும் நான் ட்ரேட் பண்றேன், ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களும் ஸோ நீங்கள் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்புறம், அதாவது யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டோக்கியோ செஷன்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம என்ட்ரி எடுக்க போறோம். ஸோ டூ தேர்ட்டிக்கு அப்புறம் தான். ஸோ நம்ம இந்த சார்ட்ல டூ தேர்ட்டிக்கு அப்புறம் தான் என்ட்ரி. ஸோ டோக்கியோ செஷன்ல மார்க்கெட்ல இந்த மாதிரி ஹைஸ் லோஸ் அந்த டைம்ல வந்து எந்த அளவுக்கு ஹை போச்சு லோ போச்சு அப்படின்றத இந்த மாதிரி பாக்ஸாவே உங்களுக்கு மார்க்கப் ஆகி கிடைச்சிரும். ஸோ ஹை இவ்வளோ போயிருக்கு, லோ இவ்வளோ போயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுது அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அடுத்த என்ட்ரி. ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி பிரேக் அவுட் ட்ரேட் தான் நம்ம பண்ண போறோம். ஸோ இந்த ரேஞ்சை எப்போ பிரேக் பண்ணுது, எந்த சைடு பிரேக் பண்ணுது, ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ட்ரி. ஸோ பிரேக் அவுட் அப்படின்றது நம்ம ஒரு ரேஞ்சை மார்க் பண்ணி ஸோ அந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் க்ளோஸ் ஆகணும். அதாவது பிரேக் அவுட் அப்படின்றது இப்போ நம்ம என்ன டைம் ஃப்ரேம்ல இருக்கோம், நம்ம இந்த ஸ்கேல்பிங் இன்ட்ராடேக்காக நம்ம ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை பண்ண போறோம். டோக்கியோ செஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த மார்க்கப் கம்ப்ளீட் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இந்த ஹையையோ இந்த லோவையோ மார்க்கெட் எப்போ பிரேக் ஆகுதோ அப்பதான் நம்மளுக்கு என்ட்ரி. ஸோ அப்படி பார்க்குற பட்சத்துல நம்மளுக்கு இந்த கேண்டில், ஸோ இந்த கேண்டிலோடைய க்ளோசிங் வந்து இந்த லோவை தாண்டி கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் மஸ்ட். பிரேக் அவுட் அப்படின்றது கேண்டிலுடைய க்ளோசிங் ஒரு ரேஞ்சை தாண்டி, அதாவது நம்ம ஒரு ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அந்த ரேஞ்சை தாண்டி க்ளோஸ் ஆகணும், அதுதான் பிரேக் அவுட். மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு டவுன் கொடுத்து அப்புறம் க்ளோசிங் உள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னா இங்க கீழே வந்து ஒரு விக்கு தான் இருக்கும். ஸோ விக்கை கன்சிடர் பண்ணக்கூடாது, க்ளோசிங் வந்து வெளியில இருக்கணும். இந்த இடத்துல க்ளோஸ் ஆனதுமே நம்ம வந்து இமிடியட்டா செல் பண்ணணும். டோக்கியோ செஷன்ஸ்ல நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிருக்கக்கூடிய அந்த ஹை லோவை பிரேக் ஆகிற இடத்துல தான் என்ட்ரி. லோவை பிரேக் ஆச்சுதுன்னா செல்லு, ஹையை பிரேக் ஆச்சுதுன்னா பை. ஸோ நம்மளுக்கு இங்கே லோ பிரேக் ஆயிருக்கு. ஸோ இமிடியேட்டா நம்ம இந்த இடத்துல ஒரு செல் என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட one thirty three pips down ஆயிருக்கு. ஸோ இது இன்ட்ராடே பண்றவங்க hundred pips one hundred and thirty pips வரைக்கும் நீங்க ப்ராஃபிட் பண்ணிக்கலாம். ஸ்கேல்பிங் பண்றவங்க ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அந்த மாதிரி டென் மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி எத்தனை பிப் மூவ் ஆகுதோ அத்தனை பிப்பையும் நீங்க ப்ராஃபிட் பண்ணி வெளியில வரலாம். ஸோ ப்ராஃபிட்டோ லாஸோ அந்த டென் மினிட்ஸ்க்குள்ள நீங்க வெளில வரலாம். இல்லை அப்படின்னா நீங்க ஒன் is to ஒன்னு ரிஸ்க் ரிவார்டில் ஸ்கேல்பிங் பண்ணலாம். Twenty five pips stop loss, twenty five pips take profit அந்த மாதிரி செட் பண்ணியும் நீங்க ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுல ரெண்டு கேண்டில் நீங்க வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்க என்ட்ரி எடுத்திருப்பீங்க. ஒரு கேண்டில் கொஞ்சம் மேலே போயிருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாவது கேண்டில் சிக்ஸ்டி பிப்ஸ் டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சிக்ஸ்டி பிப்ஸ் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இங்கேயும் இந்த மாதிரி டோக்கியோ செஷன்ஸ் வந்து எல்லோ கலர் பாக்ஸாக மார்க் ஆயிருக்கு. இங்க பாருங்க, லோ இங்க இடத்துல லோ இருக்கு. ஸோ அப்படி இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேண்டலுடைய விக் வந்து இந்த வரைக்கும் டவுன் கீழே இவ்வளோ போயிருக்கு, ஆனா க்ளோஸ் உள்ள முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ இது வந்து பிரேக் அவுட் கிடையாது. தொடர்ந்து மார்க்கெட் டோக்கியோ செஷனுடைய லோவை பிரேக் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு, ஆனா மார்க்கெட் கீழே பிரேக் ஆகல, இங்க மேல தான் பிரேக் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டோக்கியோ செஷன்ஸ்க்கு அப்புறம் இந்த இடத்துல தான் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ எங்க பிரேக் ஆயிருக்கு? டோக்கியோ செஷன் ஹையை பிரேக் ஆகி மேல ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு, ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில். இங்க நீங்க என்ன பை என்ட்ரி எடுக்கணும். ஸோ பை என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா market more than one fifty pips market மேல போயிருக்கு. ஸோ ஸ்கேல்பிங் பண்றவங்க டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ஸ் ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி செஷன்ஸ் பிரேக் அவுட்டை பேஸ் பண்ணி நீங்க என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். இது ஒரு சிம்பிளான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி, எஃபெக்டிவான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. கோல்டுல பெஸ்டா ஒர்க் ஆகுது. ஸோ ஸ்கேல்பிங் பண்றவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ட்ராடே பண்றவங்களும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அந்த சேம் டேக்குள்ள தான் நம்ம வந்து ட்ரேட்ஸை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்க போறோம். அதுவும் ஈவினிங் செஷன்ஸ் மட்டும் தான். மேக்ஸிமம் இது என்ட்ரிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்புறம் தான். ஸோ இது வந்து கிரீன் வந்து லண்டன் செஷனு. ஸோ லண்டன் செஷனும் யூஎஸ் செஷனும் ஓவர்லாப் ஆகிற இடம் தான். ஸோ நம்மளுக்கு லண்டன் செஷன் இங்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு, முடிகிறது இங்க முடிஞ்சிருக்கு. நம்மளுக்கு என்ட்ரி வந்து இந்த ப்ளூ கலர் லைன் ஸ்டார்டிங் தான் வந்து யூஎஸ் மார்க்கெட்டுடைய ஓப்பனிங். ஸோ யூஎஸ் மார்க்கெட் ஓப்பனிங்ல தான் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த break out up side buy entry இங்க கிடைச்சிருக்கு. மேக்ஸிமம் நம்ம நம்ம U S session six thirty to ten thirty. So ஒரு ஜாபுக்கு போயிட்டு வர்றவங்க கூட six thirty to seven thirty அந்த டைம்குள்ள நீங்க இந்த மாதிரி இன்ட்ராடே டேட்ஸா இருந்தாலும் சரி, ஸ்கேல்பிங்கா இருந்தாலும் சரி நீங்க பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ இதை இதே இதை சேம் ட்ரேடிங் வியூல எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, இப்போ நான் என்னுடைய பிசில இருந்து நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். இதே தான் சேம் நீங்க உங்களுடைய மொபைல் ப்ரௌசர்ல இருந்தும் பண்ணிக்க முடியும். So trading view gold five minutes chart நம்ம எடுத்திருக்கிறோம். இதுல இண்டிகேட்டர்ஸ் போயிட்டு செஷன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. செஷன்ஸ்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே செஷன்ஸ் பிராக்கெட்ல லக்ஸ் ஆல்கோ அப்படின்னு இருக்கும். இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை சூஸ் பண்ணதுமே உங்களுக்கு இங்க இந்த மாதிரி சார்ட்ல அப்ளை ஆயிடும். செஷன்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸா அப்ளை ஆயிடும். பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ டோக்கியோ செஷன்ஸ் இங்கே முடிஞ்சிருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஹை இங்கே லோ மார்க் ஆயிருக்கு. ஸோ நம்ம இது பிரேக் அவுட் வெயிட் பண்ணணும். ஸோ பிரேக் அவுட் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இந்த கேண்டலுடைய க்ளோசிங், ஸோ இந்த கேண்டில் வந்து இதுக்கு முன்னாடி செஷன்ஸ், அதாவது டோக்கியோ செஷன்ஸில் ஃபார்ம் ஆன ஹையை பிரேக் பண்ணி மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த கேண்டிலில் நம்ம பை எடுக்கணும். ஸோ பை எடுத்திருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் அதுக்கப்புறம் அப் போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல பை என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா ஸ்கேல்பராக இருந்தாலும் சரி, இன்ட்ராடே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதே போல் இங்கே Tokyo sessions high low range mark ஆயிருக்கு. ஸோ இந்த ரேஞ்சை தாண்டி ஃபர்ஸ்ட் கேண்டில் இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம பை பண்ணியிருந்தோம் அப்படின்னாலும் நம்ம நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இது டோக்கியோ செஷன். ஸோ இந்த டோக்கியோ செஷன்ஸில் ஹை லோ மார்க் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு பாக்ஸ் ஃபார்ம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த பாக்ஸை தாண்டி ஃபர்ஸ்ட்டு இந்த கேண்டில் கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ கீழே க்ளோஸ் ஆச்சுதுன்னா sell entry. So sell entry எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா டவுன் ஆயிருக்கு. ஸோ ஸ்கேல்பர் இன்ட்ராடே ட்ரேட் எடுத்த ரெண்டு பேருமே ப்ராஃபிட்டபுளாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டோக்கியோ செஷன்ஸ் இதோட முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேண்டில் ஃபஸ்ட்டு மேலே பிரேக் ஆயிருக்கு, buy entry. So buy entry எடுத்திருந்தோம் அப்படின்னா ஸோ இங்கே இதுக்கப்புறம் மார்க்கெட் நல்லா மேலே போயிருக்கு. ஸோ இங்கேயுமே இந்த என்ட்ரியுமே ப்ராஃபிட் தான்.
ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ட்ரி எடுத்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ண முடியும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி இந்த ஒரே சேம் ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ஸ்கேல்பிங் இன்ட்ராடே ரெண்டுமே பண்ணிக்க முடியும். ஸோ அதுவும் specially five minutes time frame. So நீங்கள் ஸ்கேல்பிங்லாம் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளில வந்துட்டு இருக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் பண்ணால் போதும். ஒரு பர்சன்ட் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் is to ஒன்று ரிஸ்க் ரேஷியோவில் நீங்கள் ட்ரேட் எடுத்து பண்ண முடியும். ஒரு ட்ரேடு ஒரு நாளைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ ட்ரேடிங் டேஸ் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி டூ ட்ரேடிங் டேஸில் நீங்கள் சக்ஸஸ் ரேஷியோ ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் ஒரு பதினஞ்சு நாள் ப்ராஃபிட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை நீங்கள் இந்த மாதிரி மார்க்கெட்டில் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபஸ்ட்டு டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. ஸோ பத்து ட்ரேடில் பண்ண ப்ராஃபிட்டை ஒரே ட்ரேடில் லாஸ் பண்ணாதீங்க. ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி ரிஸ்க் ரிவார்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ இந்த எம்டி ஃபோர் இண்டிகேட்டர் வேணும்னு நினைக்கிறவங்க, செஷன்ஸ் இண்டிகேட்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னை WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன்.